வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சீமான் அவர்களுடைய பேச்சை குறிப்பிட்டு தான் இந்த வீடியோ. நேற்று ஒரு கருத்தியல் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த விரிவான வீடியோக்கு செல்வதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்களுக்கு வந்து சேரும். பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எப்போதுமே அவருடைய வழக்கமான கட்டுக்கடங்காத பேச்சு, அந்த கட்டுக்கடங்காத பேச்சு தான் அவரை இன்னும் அதிக உயரத்துக்கு செல்ல வேண்டிய அல்லது சென்றிருக்க வேண்டிய சீமானவர்களை இன்னும் ஒரு குறிப்பிட்ட உயரத்திலேயே இந்த அரசியல் காலம் வைத்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், கட்டுப்பாட்டற்ற பேச்சில் சில வார்த்தைகள் பொருளற்ற வார்த்தைகள் வரும். அவருடைய குரல் வளம் இருக்கும். அவருக்கு மக்களுக்கு சென்றடையும் விதத்தில் அவருடைய சொல்லாற்றல் இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும். ஆனால் அவருடைய கட்டுப்பாடற்ற பேச்சு என்பது, திரும்பவும் அதைத்தான் கூறுகிறேன், அவரை அந்த உயரத்திற்கு அடையாமல் இட்டுச் செல்கிறது என்றுதான் என்னுடைய கருத்து. சரி, இப்போ நேற்று என்ன கூறினார், அதில் எனக்கு என்ன உடன்பாடு? ஐயா வஉசி அவர்களை பற்றி சீமான் அவர்கள் கூறினார். அது மிக சரியான பொருத்தம். ஈவே ராமசாமி ஐயாவை கொண்டாடும் அளவிற்கு நீங்கள் வஉசியை கொண்டாடவில்லை. என்ன காரணம்? நீங்கள் ஈவே ராமசாமி ஐயாவை முன்னிலைப்படுத்திய அளவுக்கு வஉசி ஐயாவுடைய தியாகத்தை நீங்கள் மதிக்கவில்லை, அல்லது அதை ஒரு சித்தாந்தமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் அடிக்கடி என்னுடைய சேனலில் கூட நான் வெளியிட்டிருக்கேன். அவர் நடத்தியது பொருளாதார யுத்தம். ஆயுதம் ஏந்திய போராட்டத்தையும் சத்தியாகிரகத்திற்கும் ஆயுதம் ஏந்திய போராட்டத்திற்கும் சத்தியாகிரகத்திற்கும் சற்றும் குறைவில்லாத, இன்னும் சொல்லப்போனால் சற்று வலிமை வாய்ந்த ஓங்கி ஒலித்த ஒரு பொருளாதார யுத்தம் தான் ஐயா வஉசி தொடங்கியது. ஆனால் நீங்கள் ஈவே ராமசாமி ஐயா தான் எல்லாம் என்று கூறுகிறீர்கள். அதுதான் அவர் ஒரு உதாரணம் சொன்னார். பாட்டன், தகப்பன், இவர் யார், வஉசி ஐயா, 3 தலைமுறையாக வழக்கறிஞர் தொழில் புரிந்தவர்கள். வழக்கறிஞர் தொழிலில் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு அன்றைக்கே ஆயிரங்களில் கட்டணம் பெற்றவர்கள். அத்தனை வலிய ஒரு கருத்துக்களை ஒரு வலிமையான வழக்கறிஞராக இருந்தார்கள். அவர் தன்னுடைய சொத்துக்களை இழந்து, அந்த வருமானத்தை இழந்து, அந்த மரியாதையை இழந்து, அந்த வழக்காடும் உரிமையை இழந்து கடைசியில் மண்ணெண்ணெய் விற்று பிழைத்தார். தன் சொத்துக்களை எல்லாம் விற்றார். 3 தலைமுறையாக வழக்கறிஞராக இருந்தவர்கள். நன்றாக யோசனை செய்து பாருங்கள். வழக்கறிஞர்கள் என்பது இன்றும் ஒன்றும் சாதாரண தொழில் அல்ல. வழக்கறிஞர்களுக்கான மரியாதை என்பது இன்றளவும் அந்த இடத்தில் தான் இருக்கிறது.
ஆனால் இந்த ஈவே ராமசாமி ஐயாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள், அவருடைய தியாகங்கள் என்னென்று எடுத்து பாருங்கள். தகப்பனின் சொத்துக்களை அனுபவிக்க பிறந்தவர் போல் வாழ்ந்தவர். 72 வயதில் 26 ஒரு பெண்ணை மணந்து தன் வாழ்க்கையை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பது என் நோக்கம் அல்ல. இருப்பினும் அந்த 72 வயதில் 26 வயது பெண்ணை, ஒருவேளை வயதுகளில் நான் வென்றால் முன்னப்பின்ன இருக்கலாம், ஆனால் அந்த பெண்ணை மணந்து தன் வாழ்க்கையை சுகமாகவே அனுபவித்தார். அவரை நீங்கள் முன்னிலைப்படுத்துகிறீர்கள். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கூறி அவரை நான் சிறுமைப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் தன் சொத்துக்களை இழந்தவர், அவரை நீங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. தன் சொத்துக்களை இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக, சுதந்திர போராட்டத்திற்காக ஆங்கிலேய அரசை எதிர்த்தார் என்ற ஒரே ஒற்றை காரணத்திற்காக அவருடைய வழக்கறிஞர் வாதாட வழக்கறிஞர் உரிமை ரத்து செய்யப்பட்டது. அதை மீட்டு கொடுத்தவர் ஒரு ஆங்கிலேயர், அது வேறு விஷயம். அதன் பிறகு அதை அவருடைய பெயரை தன்னுடைய மகனுக்கு, அதுக்கு பிறகு பிறந்த மகனுக்கு, அவர் கடைசி மகனுக்கு வைத்தார். வாலேஸ்வரன் என்று அவர் நீண்ட காலம் உயிரோடு இருந்தார். இப்போது அவர் மறைந்து விட்டார். நீங்கள் நன்றாக யோசனை செய்து பாருங்கள். தன் சொத்துக்களை இழந்தவர் பெரியவரா? சொத்து சுகங்களோடு வாழ்ந்து தன் வாய்க்கு வந்ததையெல்லாம் இன்னும் சற்று கூடுதலாக சொல்ல போனால் மிக முரட்டுத்தனமாக மற்றவர்களை, முன்னால் இருப்பவர்களை மதிக்காமல் பேசிய ஈவே ராமசாமி ஐயா பெரியாரா? அல்லது தன் சொத்துக்களை இழந்து சுதந்திர போராட்டத்திற்காக செக்கெழுத்து உடல் நலம் குன்றி மனநலம் குன்றி அவர் கடைசி காலத்தில் வறுமையில் வாடினாரே அவர் பெரியாரா? யாரை பெரியார் என்று நீங்கள் அழைக்க வேண்டும்? ஒப்பீட்டளவில் நீங்கள் செய்தது சரியா தவறா? நன்றாக யோசித்து பாருங்கள் நண்பர்களே. இவர்கள் திட்டமிட்டு மறைக்கிறார்கள். வஉசி மட்டுமே நான் சொல்லவில்லை. ஐயா வஉசியினுடைய தியாகங்களை அவர் தியாகம் செய்து வளர்த்த அந்த விடுதலை போராட்ட தீயினை பொருளாதார யுத்தம், கப்பல் நடத்தினார், கப்பல் ஓட்டினார். கப்பலோட்டிய தமிழன் என்பதுதான் அவருடைய பெயர். கப்பலோட்டிய தமிழன் என்பது இவர்கள் இன்றைய அரசியல்வாதிகள் வைத்திருப்பது போன்ற ஒரு பட்டம் அல்ல. அது உண்மையில் 100% உண்மையான ஒரு பட்டம். கப்பலோட்டிய தமிழன் எதற்காக கப்பலை ஓட்டினார்? ஆங்கிலேயன் வணிக கடல்வழி வணிகத்தில் மட்டுமே நம் நாட்டுகள் நுழைந்தார்கள். அப்போ அந்த கடல்வழி வணிகத்தின் மூலமாக, அதன் மூலமாகவே அவர்களை எதிர்ப்பது, அதன் மூலமாகவே அவர்களை எதிர்த்து வணிகம் செய்வது, அதன் மூலம் அவர்களுடைய பொருளாதார நிலையை நிலைகுலைய செய்வது. இது எப்படிப்பட்ட யுத்தம்? யோசனை செய்து பாருங்கள். இந்த யுத்தத்திற்கு அவர்கள் எவ்வளவு வலிமையான மன வலிமை வேண்டும். அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் குறைக்க வேண்டும் என்பதற்காக உடல் வலிமையை குறைப்பதற்காகத்தான் செக்கிழுக்க வைத்தார்கள். இன்றளவும் கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறது. சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார். அந்த செக்கு சிறையில் அவர் செக்கிழுத்தது. மன வலிமை எப்படி குன்றியது? வழக்கறிஞர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. ஒருவருக்கு வருமானம் குறைந்தால், அவருடைய பொருளாதாரம் பலவீனமானால், பலவீனப்பட்ட பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதனும் சிறப்பான செயல்பாடுகளை செய்ய முடியாது. இது உளவியல் தத்துவம். இதைத்தான் வஉசி அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தினார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பொருளாதார யுத்தம் நடத்தினார். அதே பொருளாதார யுத்தத்தை இவர்கள் நடத்தினார்கள். ஒரு அரசாங்கம் ஒரு தனி மனிதனுக்கு நிகழ்த்தும் ஒரு பொருளாதார தாக்குதலுக்கும் ஒரு தனி மனிதன் ஒரு அரசை எதிர்த்து தாக்குவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அன்றளவில் அவரை தவிக்க விட்டார்கள். இன்னொன்று விஷயத்தையும் சீமான் சொன்னார். ஐயா, இந்த சூழலில் என் மகனுக்கு ஒரு காவல்துறையில் ஒரு பணி கிடைத்தால் அது அவர்களுடைய பொருளாதார வளத்திற்கு நன்றாக இருக்கும், வாழ்க்கை சிறக்கும், தாங்கள் பரிந்துரை செய்ய முடியுமா என்று எழுதி வஉசி அவர்கள் எழுதிய கடிதத்தை ஃப்ரேம் பண்ணி மாட்டி வீட்டில் வச்சுருந்துருக்கிறாரு ஈவே ராமசாமி ஐயா. இப்போ சொல்லுங்கள், இதுக்கு மேலே ஏதாவது உதாரணம் வேணுமா? யார் பெரியார், யார் சிறியார்? அண்ணன் சீமான் கேட்ட அதே கேள்விதான் கேட்கிறேன். நான் இன்னொன்றை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். சீமான் அவர்கள் பேசும் பேச்சுக்களில் பெரும்பான்மையாக எனக்கு உடன்பாடு இல்லை, அது வேறு விஷயம். அது கருத்து முரண்பாடு தான். அவர் நீண்ட நெடிய காலமாக ஒரு அரசியல் பயணம் செய்து வருகிறார். சில இடங்களில் சமரசம் செய்வார், சில இடங்களில் அவருடைய ஒரு கட்டுக்கடங்காத பேச்சு இருக்கும். அதையெல்லாம் நான் விமர்சனம் செய்வது நோக்கமல்ல, அதில் கருத்து முரண்பாடு தான் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்துக்களில் ஐயா ஈவே ராமசாமி ஐயா குறித்த கருத்துக்களிலும் இந்த வஉசி ஐயா குறித்த கருத்துக்களிலும் எனக்கு முழு உடன்பாடு உண்டு. மேலும் இன்னும் நிறைய கருத்துக்கள் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.